ஹலோ மக்களே, பிக் பாஸ் லைவில் இப்போ என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரோரா கிட்ட பேசுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம கமருதீன் வந்து பார்வதி கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். அரோரா பார்வோட பேனை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நீ போன வாரம்லாம் எந்த மாதிரி வார்த்தைகள் விட்ட திவ்யா கிட்ட, நீ வந்து அந்த மாதிரி பேசும்போது அந்த பொண்ணு தடுத்திருக்க வேண்டாம், அவ இடத்துல நானாக இருந்தால் கண்டிப்பாக கமருதீன் நான் உன்னை தடுத்திருப்பேன் கமருதீன் சொல்கிறாங்க. அப்போது கமருன்னு சொல்கிறாங்க, உனக்கு தெரியாது திவ்யா வந்து என்ன சொன்னான்னு, என்னை வந்து ட்ரிகர் பண்ணா, நீ அதை பற்றிலாம் பேசாதன்னு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கமருதீன் வந்து எதிர்த்து பேசுகிறாங்க அரோராவை. ஆனால் அந்த அரோராவுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குப்பா, பேசி பேசியே வந்து ஒருத்தனை வந்து யாராக இருந்தாலும் சரி நம்ம வழிக்கு எடுத்து வந்துடுவாங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பவர் அது. நீ வந்து திவ்யா கிட்ட பிஞ்சுக்குன்னு சொன்னல, ஏன் பாரு உன்னை தடுக்கலை? அவள் வந்து உன்னோட லவ்வர் தானே. மற்ற டைம்லலாம் வந்து பாரு வந்து உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னா வாடா இங்கே வாடா போகலாம் அப்படிலாம் சொல்லிட்டு கத்துவாள். அப்போ அன்னைக்கு சண்டை போடும்போது மட்டும் ஏ வாடா என் போதுண்டா போதுண்டான்னு சொல்லிட்டு அப்படியே ரகசியமாக சொல்கிற. அவள் எவ்வளோ தெளிவாக இப்போ கேம் ஆடிட்டு இருக்கா. ஸ்டார்டிங்லலாம் வந்து அவள் வார்த்தை விட்டுருக்கா, இப்போ பாரு எவ்வளோ உஷாராக வந்து கேம் ஆடுறா. அவள் வாயிலிருந்து தவறான வார்த்தையே வரமாட்டேங்குது. அரோராவே ஒத்துக்கிட்டாங்கப்பா. ஏன் உனக்கு என்ன பொறாமையா, நீயும் அதே மாதிரி கேம் ஆடு. அரோரா வந்து சொல்கிறாங்க, ஃபினாலே வருதுடா, நீ வந்து எல்லார்கிட்டையும் சண்டை போட்டால் நாமினேஷனில் வரும் வரடான்னு சொல்லும்போது கமருதீன் சொல்கிறாங்க, நாமினேஷனில் வரதை பற்றி ஏன் எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருக்க, உனக்கு ஓட்டு வராது ஓட்டு வராதுன்னு. அரோரா சொல்கிறாங்க, அதை இல்லைடா, இங்கே நிறைய ஓட்டு உனக்கு விழும், உனக்கு தானே கஷ்டம், நீ வந்து எல்லார்கிட்டையும் பேசு, எதிர்த்து பேசு, ஆனால் வேர்ட்ஸ் விடாத. நிஜமாலுமே நான் வந்து அன்னைக்கு உங்ககிட்ட பேசுகிற நிலமையில இருந்திருந்தா கண்டிப்பாக நான் உன்னை தடுத்திருப்பேன். இதே அரோரா தான் அன்னைக்கு சண்டை முடிஞ்சு வெளியே திவ்யா கிட்ட போகும்போது ஏன் தடுக்கிறீங்க? பிரஜனோ சபரி யாரோ இருந்தாங்க, திவ்யா ஆதிரையெல்லாம் இருந்தபோது கமருதீன் வந்து குறை சொல்லிட்டு இருந்தாங்க, அவ வந்து வேர்ட்ஸ் விடுறான்னு சொல்லும்போது இந்த அரோரா பிசாஸ் என்ன தெரியுமா சொல்லிச்சு, நீங்க ஏன் தடுக்கிறீங்க, தடுக்காம விட்டுருங்க, ஏதாவது வார்த்தை விட்டா மற்றவங்கெல்லாம் தடுத்துருவாங்க, அந்த தைரியத்துல தானே அவன் பேசிட்டு இருக்கா, யாரும் தடுக்காதீங்க, அவன் விதியை வந்து எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த அரோரா பிசாசு வந்து அங்கே பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அவளே வந்து கமருக்கிட்ட சொல்லியிருக்கா, நான் இருந்திருந்தா தடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணோட டபுள் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு அளவே இல்லையா? சாந்திரா அந்த டாஸ்க்ல சொன்னாங்களே, குழந்தையும் கிளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவா, அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்கா. அரோரா திருப்பியும் சொல்றாங்க, நீ அவகிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுடா, அட்லீஸ்ட் எனக்கு கோபம் வரும்போது என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணு பாருன்னு சொல்லிட்டு சொல்லு. கமருதீன் சொல்றாங்க, ஆமா அந்த விஷயம் மட்டும் நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு பாருக்கிட்ட பேசாமல் இருக்க முடியாதடி, ஒரு மாதிரியாக இருக்கு அவகிட்ட பேசாமல் இருந்தேன். ஆனால் உங்ககிட்ட பேசினாதான் எனக்கு ஃபுல் எனர்ஜி வருது, ஒரு ஃபுல்லாக வருது வந்து உங்ககிட்ட பேசுறது. பாருக்கிட்ட பேசாமல் இருந்தால் எனக்கு எனர்ஜி வர மாட்டேங்குது. என்னடா பிரச்சனை உனக்கு, யாராவது ஒருத்தர்கிட்ட ஏதாவது பண்ணுடான்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து இங்கே புலம்பிட்டு இருக்கோம்.
இல்லை ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணுடா எப்படியாவது, அந்த மாதிரி தான் இருக்குது இவரோட இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ அடுத்த சீன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருக்கிட்ட போகிறாங்க கமருதீன். பாரு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் ஏதாவது வேர்ட்ஸ் விட்டால் என்னை தடுத்துரு சரியா, சண்டையில் நீ ஏன் என்னை தடுக்கவே இல்லை அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பாரு, எந்த சண்டையிலடா? அதான் திவ்யா கிட்ட சண்டை போட்ட போது. ஏய் நான் உன்னை தடுத்தேனடா, நீ அந்தளவு கோவமா இருந்ததுனால உனக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சிருக்காது, நான் தான் வந்து வேணாம் வேணான்னு சொல்லிட்டு தடுத்துட்டே இருந்தேன், நீ வேணா வெளியே போய் பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாரு சொல்கிறாங்க. இருந்தாலும் அப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு நீயும் அரோராவும் வந்து பேசுகிறீங்க இல்லையா, ஆனால் கேமில் நிஜமாலுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறது அரோரா தான், உன்னை விட அவள் தான் என் மேலே வந்து செம்ம கன்சர்னாக இருக்கா, அவள் எப்போவுமே வந்து நீ தப்பு பண்ணாத, வார்த்தைகள் விடாத அந்த மாதிரி தான் வந்து சொல்லி கைட் பண்ணிகிட்ருப்பா, உண்மைதானே பாரு, இப்போது நீ வந்து அந்த அளவுக்குலாம் சொல்ல மாட்டல்ல, அரோரா தான் வந்து எத்தனை விஷயங்கள் எனக்கு வந்து சொல்லி சொல்லி இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா, அதனால் எனக்கு கேம் வைஸ் பார்க்கும்போது அரோரா தான் வந்து செம்ம கம்ஃபர்டபுள். பாரு சொல்கிறாங்க, இதை பாரு கமருதீன், இப்போது குழந்தைங்களை வந்து ரெண்டு விதமாக வளர்க்கலாம், ஒன்று அடித்து வளர்க்கலாம், இல்லை நம்ம அன்பாக பாசமாக சொல்லி வளர்க்கலாம். இது வந்து கேமு, கேம் இப்படி தான்டா இருக்கும், நம்ம கண்ட்ரோலில் தான் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பாரு சொல்கிறாங்க. கரெக்டாக தானே சொல்கிறாங்க, எல்லாமே இண்டிவிஜுவலாக தானே ஆடுறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் அரோரா சொன்ன விஷயம், அவள் வந்து சொல்கிறா, நீ வந்து இப்போ செம்ம ஷார்ப்பாக விளையாடுற, நீலாம் வந்து வேர்ட்ஸே விடுறது இல்லைன்னு சொல்கிறா. ஆனால் என்ன மட்டும்தான் அவள் சொல்லிட்டு இருக்கா, உனக்கு வந்து கண்ட்ரோலே இல்லை, பாரு பாரு எவ்வளோ கண்ட்ரோலாக ஆடுறா, அவள் வந்து வேர்ட்ஸே விடுறது இல்லைன்னு சொல்லிட்டு. நானே என்னோட வீடியோவில் நிறைய திட்டு இருக்கேங்க கமருதீனை, என்னால் இனிமேலும் வந்து திட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து லைவ்ல நடந்தது. இதை பற்றி உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல மக்களே, யார் சொன்னது சரி யார் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு அதை நீங்களே சொல்லுங்கள்.